உங்க கனவு வேலைக்கான முதல் படி குவி, ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர்.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
உலகம் முழுக்கவே ஒரு பதட்டமான சூழல் தான் நிலவிட்டு இருக்கு. காரணம், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான வார், அதன் பிறகு இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான அந்த போர், இப்ப ஈரான் இஸ்ரேல் மீது போர் தொடுக்குமா, இது வந்து மூன்றாம் உலக போரா மாறுமா அப்படின்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். வரலாற்று ரீதியா இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு தினம். காரணம் என்னன்னா, ரெண்டாம் உலக போறப்ப அமெரிக்கா ஜப்பான் மீது அணுகுண்டை வீசினாங்க. 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி காலையில 8:15 மணிக்கு ஹிரோஷிமா மீது லிட்டில் பாய் அப்படிங்கிற அணுகுண்டு வந்து வீசப்பட்டது. அந்த அணுகுண்டு வீசினதுனால மட்டுமே சுமார் ஹிரோஷிமால மட்டும் 1,40,000 பேர் இறந்து போனாங்க. அப்புறம் 3 நாள் கழிச்சு நாகசாகில இன்னொரு அணுகுண்டு வீசி அங்க கிட்டத்தட்ட 70,000 பேர் வந்து மாண்டு போனாங்க. அதன் பிறகும் கதிர்வீச்சால பல லட்சம் மக்கள் வந்து இறந்து போயிட்டு தான் வந்து இருந்தாங்க. இரண்டாம் உலக போர் அந்த அணுகுண்டு வீச்சுனால போர் முடிவுக்கு வந்தது. இப்ப எல்லா நாடுகள்ட்டையும் அணுகுண்டு இருக்கிற சூழல்ல போர் நிக்கணும்னு தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த அணுகுண்டு வீசுனதுனால உலக நாடு எல்லாமே பாடம் கத்துக்கிட்டு அணுகுண்டு யாருமே பயன்படுத்தக்கூடாத நிலைப்பாடை எடுத்தா கூட எல்லா நாடுகளையுமே அணுகுண்டை தயாரிச்சுட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா பக்கமும் போர் முடிவுக்கு வரணும். இந்த தினத்திலேயாவது அரசியல் தலைவர்கள் இதெல்லாம் நினைச்சு பார்த்து அவங்க ஒரு பாடம் கத்துக்கணும். ஏன்னா போக போறது என்னமோ அப்பாவி உயிர்கள் தான் கடைசியில வந்து போகும்.
ம். ஆமா. ஏன்னா அணு ஆயுதம்னால இன்னைக்கு வரையுமே அந்த ஹிரோஷிமால பல பாதிப்புகள் அந்த மக்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அணு ஆயுதத்தை யாருமே பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு இந்த நாளை ஒரு நாளா நம்ம நினைச்சுக்கணும்.
நிச்சயமா
ஷேக் ஹசீனா வங்கதேச அரசியல்ல 20 ஆண்டுகள் பிரதமரா இருந்திருக்காங்க. ஒரு சக்தி வாய்ந்த பெண்மணியா தான் இருந்திருக்காங்க. அப்படி 20 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சவங்கள ஒரே மாத போராட்டத்துல இப்ப நாடற்ற ஒரு ஆளா மாத்தி விட்டுருக்காங்க அங்க உள்ள மாணவர் அமைப்புகள். இப்ப இந்தியாவில தான் தஞ்சம் கேட்டு வந்து இங்க தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அவரோட மகன் சஜீப் வந்து சில சர்வதேச ஊடகங்கள் கிட்ட பேசியிருந்தாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வங்கதேசம் ஒரு ஏழை நாடா தான் இருந்தது, அதை வளர்ச்சி பாதையை நோக்கி எடுத்துட்டு போனதே ஷேக் ஹசீனா தான். இன்னைக்கு ஒரு சின்ன பகுதியினர் தான் வந்து அவங்கள எதிர்க்கிறாங்களே தவிர பெரும்பான்மை வங்கதேச மக்கள் அவங்கள வந்து விரும்புறாங்க அவங்க ஆட்சியை. இந்த கலவரக்காரர்கள் வந்து அவங்கள நாட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இனிமே அவங்க திரும்ப வங்கதேசத்துக்கு வரமாட்டாங்க, வங்கதேச அரசியல்லையும் ஈடுபட மாட்டாங்கங்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு.
ஷேக் ஹசீனா தான் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும், இனிமேட்டு நான் அரசியலுக்கு வர மாட்டேன் அப்படின்னு. அவங்க இது வரைக்கும் சொல்லவே கிடையாது.
சொல்லிட்டு போயிருப்பாங்க போல மகன் கிட்ட, தெரியல.
இந்த வங்காளதேசத்துல நேத்து பார்த்த காட்சிகள் எல்லாமே இலங்கையில நம்ம சில வருடங்களுக்கு முன்னாடியே பார்த்தோம். இதே மாதிரி மக்கள் போராட்டம் வெடிச்சு அது கலவரமா மாறி வன்முறையா மாறி போராட்டக்காரர்கள் ஜனாதிபதி மாளிகைக்குள்ளேயே போய் அவர் சாப்பிடுற சாப்பாடு அவரோட படுக்கையெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
எங்க வரிப்பணம் தானேன்ட்டு போய் படுத்திருப்பாங்க.
அதே மாதிரி நேத்து வந்து வங்காளதேசத்துல ஷேக் ஹசீனா நிறைய சாப்பாடு இருந்துச்சுப்பாங்க, பஃபே சிஸ்டம் போல இருக்கு. அதை கலவரக்காரர்கள் எடுத்து சாப்பாடு என்ன, அவங்க பெட்ல வந்து உருண்டு புரள என்ன, சோஃபால உட்கார்றது என்ன, அவங்க டிவியை போட்டு பாக்குறது என்னன்ட்டு பயங்கர அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இல்ல. ஆமா, இதுல ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, ஒரு சர்வாதிகார பாதையை நோக்கி ஒருத்தவங்க போனாங்கன்னா அவங்க நாட்டை விட்டு ஓடிடுவாங்கிறது. ஏன்னா கோத்தபய ராஜபக்சே ஓடினாரு, இப்ப இவங்க ஓடி இருக்காங்க.
அது முதல்ல எப்படி இருக்கும்னா, ஒரு 100 பேரை சுடுறப்ப ஓகே மீதி இருக்கிற 1000 பேர் உயிருக்கு பயந்து ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா என்னன்னா திருப்பி நெஞ்ச நிமித்திட்டு ஒரு 1000 பேர் வந்துடுறாங்க. அந்த 1000 பேர் போனாங்கன்னா இன்னொரு 10,000 பேர் வர்றாங்க.
ம்.
அதான் வந்து மக்களோட எழுச்சிங்கிறது. அதை சில சர்வாதிகாரிகள் சில அரசியல்வாதிகள் புரிஞ்சுக்காததுனால அடக்குமுறையாண்டு நம்ம கைப்பற்றிடலாம், மக்களை கண்ட்ரோல் வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது முடியாதுன்னா வரலாறு நமக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கு.
ம். அவங்களோட முடிவு கிட்டத்தட்ட எப்படி இருக்குங்கிற காட்சிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
எல்லா பக்கமும் இதே தான் திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. எல்லா நாடுகளையும் நடந்துட்டு இருக்கு. பிரான்ஸ்ல நடந்திருக்கு, பல இடங்கள் நடந்துட்டு தான் இருந்திருக்கு.
ஆமா, ஒரு எச்சரிக்கையாவே நம்ம சர்வாதிகாரிகளுக்கு சொல்லியிருக்கலாம். இந்த உலகம் முழுக்க உள்ள சர்வாதிகாரிகளுக்கு சொல்றேன்.
வேற இருக்காங்களா சர்வாதிகாரிகள்?
இல்ல, புதின்லாம் இருக்கார்ல, அவரை சொன்னேன்.
ஓகே. இப்ப என்னன்னா பங்களாதேஷுடைய ஜனாதிபதி முகமது ஷாபுதீன் பல்வேறு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காரு.
ம்.
அதுல முக்கியமான உத்தரவு என்னன்னா, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியுடைய லீடர் கலிதா ஜியா, அவங்க தான் பங்களாதேசத்துடைய முதல் பெண் பிரதமரும் கூட.
ம்.
அவங்க ஊழல் குற்றச்சாட்டு பல்வேறு வழக்குகளால வீட்டுக்காவல வைக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப வீட்டுக்காவல வந்து உடனடியா விடுவிக்கணும்னு சொல்லிட்டு ஜனாதிபதி வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இந்த நாட்டு ராணுவமும் நாடாளுமன்றத்தை கலைச்சிட்டு இடைக்கால அரசை ஃபார்ம் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நாடாளுமன்றத்தை வங்காளதேசத்துல கலைச்சாச்சு, அடுத்து இடைக்கால அரசை ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு தெரியுது. ஆனா ஒரு பதட்டமான சூழல் தான் வங்காளதேசத்துல நிலவிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால இந்தியாவிலும் ஒரு பதட்டமான சூழல் நிலவி இருக்கு. காரணம் என்னன்னா, சுமார் ஒரு 4000 கிலோமீட்டர் பார்டரை நம்ம வந்து வங்காளதேசத்தோட ஷேர் பண்ணிக்கிறோம்.
ஆமா.
குறிப்பா வெஸ்ட் பெங்கால் ரொம்ப நீண்ட நிலப்பரப்பு இருக்கு. அதே மாதிரி அஸ்ஸாம், நிறைய திரிபுரா,
திரிபுரா, வடகிழக்கு மாநிலங்கள்ல நிறைய வந்து அந்த எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க. அதனாலதான் மம்தா பானர்ஜி இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு வங்க எல்லையும் வங்கதேச எல்லையும் சந்திக்கிற இடத்துல நிறைய மக்கள் கொதிப்போட இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அவங்கெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம், எந்த ரைட்டப்பும் எழுத வேணாம் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து அந்த வங்கதேச வன்முறை இங்கேயும் பரவிடலாங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கு போல. இன்னும் வந்து எல்லையிலையும் பாதுகாப்பு வந்து அதிகரிக்க சொல்லியிருக்காரு அமித்ஷா. ஏன்னா வந்து அங்க ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து இந்தியாக்குள்ள வந்துடலாம் அப்படிங்கிற அச்சமும் இந்திய அரசுக்கு இருக்கு.
அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வழக்கத்துக்கு அதிகமா போட்டிருக்காங்களாம் வங்காதேச எல்லையில.
ம்.
இதுக்கு நடுவுல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வெளியுறவுத்துறை அமைச்சரை நேற்று நைட்டே சந்திச்சு வந்து பேசியிருக்காரு.
ஆமா, அவங்க வந்து முதல்ல அமைச்சரவை கூட்டம் இல்லாம மோடி நடத்தியிருந்தார் இந்த சம்பவம் நடந்தோடனேயே. இப்போ அதுக்கப்புறம் ராகுல் காந்தியும் அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டிருந்தாரு. இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்திலையும் கலந்துக்கிட்டாங்க. ராகுல் காந்தியும் கலந்துக்கிட்டாரு, மற்ற கட்சியை சேர்ந்தவங்களும் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆம் ஆத்மி கட்சிக்கு மேலே அழைப்பு இல்லையா, அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் ஆனா பிஜேபி எதுக்குமே அனைத்து கட்சி கூட்டம் வேணும் வேணும்னா கூட போடாத ஒரு அரசு வந்து உடனடியாக அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா மக்கள் எழுச்சி பெரிய வன்முறையா மாறி இருக்கு.
ம். ஏன்னா வந்து அங்க ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவா இந்தியா இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயே அங்க வந்து இந்திய கொடிகள் தாக்கப்பட்டிருக்கு, சில இந்தியர்கள் தாக்கப்பட்டதாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பேசியிருக்காரு நாடாளுமன்றத்துல ஜெய்சங்கர், இதை பத்தி வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க மாணவர்களோட ஒரே கோரிக்கையா இருந்தது ஷேக் ஹசீனாவோட ராஜினாமா. அதனாலதான் அவங்க வேற வழி இல்லாம இந்திய எல்லைக்குள்ள வந்தாங்க. அவங்க வந்து ஒரு குறுகிய காலத்துலதான் எங்க கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க.
நிலைமை மோசம் அடைகிறத தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு தற்காலிகமாக இங்கே தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த யூபி காசியாபாத் பகுதியில் உள்ள ஏர்பேஸ்ல தான் அவங்க வந்து லேண்ட் ஆனாங்க. இப்போ டெல்லியில இருக்கதாகவும் சொல்றாங்க. காசியாபாத்ல இருந்து அந்த டெல்லிங்கிறது ரொம்ப பார்டர் ஏரியாங்கிறதுனால அங்க தங்க வைக்கப்பட்டிருக்காங்க ஷேக் ஹசீனா.
ஆமா, ஷேக் ஹசீனா இங்கிலாந்து கவர்மெண்ட் லெட்டர் எழுதுனதா சொல்லப்படுது. லண்டனுக்கு அங்கிருந்து கிளம்பிடுவாங்கன்னு சொல்றாங்க. அங்க அனுமதி கிடைச்சோன்னே இந்தியாவில இருந்து புறப்பட்டு அங்க வந்து போயிருவாங்க.
ஆமா
இந்திய அரசு மீது ஒரு தற்காலிகமா தான் தஞ்சம் அடைகிறது, நாங்க அனுமதி கொடுத்துருவோங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, வங்காள தேசத்துல இருக்கிற இந்தியர்கள் தாக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான்.
ஆமா, அதுவுமே பத்தி பேசியிருக்காரு ஜெய்சங்கர். என்ன சொல்றாருன்னா, அங்க உள்ள சிறுபான்மையினர், அதாவது அங்க உள்ள இந்துக்கள் வந்து தாக்கப்படுறாங்கிறது கவலை அளிக்குது, அவங்க பாதுகாப்பை உறுதி செய்யணும்னு சொல்லி இடைக்கால அரசோட பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அமைதி திரும்பணுங்கிறதான் இந்தியாவோட கொள்கை அப்படிங்கிறதையும் திரும்ப சொல்லியிருக்காரு. இதுல அவங்க லண்டனுக்கு போவாங்கங்கிற ஒரு விஷயம் இருந்தா கூட லண்டன்ல இப்போ ஒரு பெரிய கலவரம், உள்நாட்டு கலவரம் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா அகதிகள் இங்க வந்து புலம்பெயர்ந்து வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட தான் போராடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஷேக் ஹசீனா வந்து அங்க போறது எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியல.
ஸ்ரீலங்கா போலாமா?
ஸ்ரீலங்கால அவங்களே நாடு விட்டு நாடு ஓடிட்டு இருந்தாங்க அங்க உள்ள ஆட்சியாளர்களே. யுஏஇல கூட அரசோட கூட பேச்சுவார்த்தை நடக்கிறதா ஒரு தகவலும் இருக்கு. அது என்ன நடக்குதுங்கிறது இனிமே தான் தெரியும்.
ஓகே, இப்ப இந்த வங்காள தேசத்தை பத்தி ஒரு விரிவான வீடியோ விகடன் வெப் டிவில வந்து வெளியாயிருக்கு. இம்பர்ஃபெக்ட் ஷோ பாட்காஸ்ட்ல நானும் நியாசும் வந்து பேசியிருக்கோம். அதோட வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல வந்து கொடுக்குறோம். வங்காளதேசம் எப்படி உருவாச்சு, இப்போ நடக்கிற போராட்டத்தை பத்தி டீட்டெயிலாக வந்து பேசியிருக்கோம். நிச்சயம் பாருங்க, அதுக்கு ஆதரவு வந்து கொடுங்க.
ஆர்டிகல் 370 ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு சிறப்பு அந்தஸ்து தான் அந்த ஆர்டிகல் 370 வலியுறுத்துது. அதை மோடி அரசு 2019 வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி நீக்குனாங்க. ரத்து பண்ணப்பவே சொன்னாங்க, இனிமே வந்து ஜம்மு காஷ்மீர் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாதையை நோக்கி போகுது அப்படின்லாம் வந்து பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷான்னு சொல்லிட்டு வரிசையா மீட்டிங்லாம் போட்டு இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. மக்கள்கிட்டையும் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, ரெண்டு பேரும் சூட்கேஸ் மட்டும் எடுத்துட்டு போய் எங்க பியூட்டிஃபுல் காஷ்மீர்ங்கிறது மட்டும் தான் பாடல.
பாடலை அது வந்து பாடிடுவாங்களா அப்படி? ஏன்னா அங்க வந்து மக்கள் வந்து ஒரு கோபத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து ஆர்டிகல் 370 இருந்தப்ப எங்களுக்கு நிறைய சலுகைகள்லாம் கிடைச்சது, அது எதுவுமே இப்ப கிடைக்காத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும்னு ஜம்மு காஷ்மீர்ல உள்ள மக்கள், குறிப்பா லடாக்ல உள்ள மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு லடாக்ல சீனா ஒரு பக்கம் தொல்லையா இருக்கு, இன்னொரு பக்கம் அது தனி மாநிலமாவும் அறிவிக்காம நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. சரி, பிரதமர் மோடி 2019 சொன்னாரே அந்த டைலாகை இப்போ மாத்திட்டாரான்னு பார்த்தா இப்பயும் அதே தான் சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட் 5 அஞ்சாவது ஆண்டை வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க பாஜக காரங்களாம். அப்ப இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்டிகல் 370 லெஃப்ட் பண்ணது ஒரு நம்ம இந்திய வரலாற்றிலே ஒரு திருப்பு முனையா வந்து அமைஞ்சிருக்கு, மக்களோட முழு ஒப்புதலோட தான் நம்ம இதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
Is it
ஆமா, அவர் சொல்றாரு. எந்த மக்கள்ங்கிறது நம்ம தான் கேட்கணும்.
குஜராத் மக்கள்?
சரி, குஜராத் மக்களா என்னங்கிறத அவர் தெளிவுபடுத்தணும். அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வளர்ச்சி அதுக்கப்புறம் வந்து முன்னேற்றம், இது ரெண்டுத்துக்குமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கு ஜம்மு காஷ்மீர்னு இருக்காரு. இன்னொன்னு ஊழல்ங்கிறது அங்க துடைத்து எரியப்பட்டு இருக்கிறது அப்படின்ட்டு இருக்காரு. ஜம்மு காஷ்மீர்ல ரொம்ப நாளா இருந்துச்சு, இப்ப இந்த ஆர்டிகல் 370 லிஃப்ட் பண்ண உடனே எல்லாம் நேர்மையா மாறிட்டாங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
சூப்பர் ப்ரோ. ஓகே, அவன் பல இடங்கள்ல ஊழல் இருக்குங்கிறத ஒத்துக்கிறாரு அவரு. ஜம்மு காஷ்மீர் மட்டும் ஊழல் இல்லைன்னா மற்ற மாநிலங்கள்ல ஊழல் இருக்கு.
ஆமா, இல்ல அங்கேயும் பாஜக ஆட்சி வந்தா ஒளிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கதான் தேர்தல் நடக்கலையே ஜம்மு காஷ்மீர்ல.
தேர்தல் வேற நடத்தல. இதுல நேத்து வந்து இந்த ஆகஸ்ட் 5 கருப்பு தினமா எதிர்கட்சிகள்லாம் அனுசரிச்சாங்க. அதுவும் அங்க முன்னாள் முதல்வர்களா இருந்த மெஹபூபா முப்தி, ஓமர் அப்துல்லாவெல்லாம் வந்து வீட்டுக்கு காவல்ல வச்சுட்டாங்களாம் நேத்து. நீங்க வந்து கொண்டாடுவீங்க, நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சா எங்களை உள்ள வைப்பீங்களான்னு அவங்க கேக்குறாங்க.
அதான் ஜனநாயகம்.
அதுதான் வளர்ச்சி பாதைன்னு நினைக்கிறேன் அவர் சொல்றது.
ஆமா, அதே மாதிரி இன்னொரு வளர்ச்சி பாதையில எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதுக்குதான் வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியே இன்சூரன்ஸுக்கெல்லாம் நீங்க ஜிஎஸ்டி போடக்கூடாது, இன்சூரன்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை இழக்கிற சூழல்ல உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பணம், அதுல 28% ஜிஎஸ்டி எல்லாம் போட்டீங்கன்னா அது நியாயமே இல்லைன்னு சொல்லிட்டு அவரே கடிதம் எழுதியிருந்தாரு நிர்மலா சீதாராமனுக்கு.
லைஃப் இன்சூரன்ஸுக்கெல்லாம் போட்டிருந்தாங்க,
லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாத்துக்குமே கட்டுறப்ப மேபி குறைப்பாங்களோன்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாமே இருந்தது. ஏன்னா நிதின் கட்கரியே சொல்றப்ப RSS உடைய மூத்த தலைவராக வேற இருக்காரு அவரு.
அதனாலதான் கேட்கல போல, அவர் சொல்லியும் கேட்கலையே.
இப்ப என்னன்னா எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்று திரண்டு நாடாளுமன்றத்துல இன்சூரன்ஸுக்கான அந்த ஜிஎஸ்டி வரியை நீக்கணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. மேபி சில மாதங்கள்ல அந்த இன்சூரன்ஸ்க்கான ஜிஎஸ்டியை குறைக்கலாம் அல்லது நீக்கலாம் அப்படிங்கிறதான் ஒரு பேச்சு இருக்கு டெல்லி வட்டாரங்கள்ல.
ஓகே,
நீக்கப்படும் பட்சத்துல யாராவது லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கான அடுத்த வருஷம் கட்ட போற அந்த இன்சூரன்ஸோடைய ஃபீஸ் கொஞ்சம் கம்மியாகும்.
பிரீமியம். ஓகே, அப்ப இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா?
ஃபீ கொஞ்சம் கம்மியாகும். அது அஸ்கு புஸ்கு.
18%. நாடாளுமன்றத்துல நாகை எம்பி செல்வராஜ் வந்து பேசிட்டு இருந்தாரு. அப்போ வந்து சபாநாயகர் இல்ல இல்ல நீங்க முடிச்சுக்குங்க அப்படின்னு சொன்ன நேரத்துல அவர் வந்து பாட ஆரம்பிச்சாரு. தரைமேல் பிறக்க வைத்தான் அப்படிங்கிற அந்த எம்ஜிஆர் பாடலை பாடி மீனவர்களோட வழியை வந்து அங்க பதிவு பண்ணாரு. பாட ஆரம்பிச்சோன்னா சபாநாயகரே ஓகே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு.
எம்ஜிஆர் பாட்டுன்னா சும்மாவா?
ஆமா, அதனால வந்து மீனவர்கள் பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அதை பத்தி பேசும்போது இந்த பாட்டு பாடினாரு. அந்த காணொலியுமே வந்து எல்லா பக்கமும் வைரல் ஆயிட்டு இருந்தது.
இப்ப இந்த நாடாளுமன்றத்தை பத்தி பேசுறப்ப இதே மாதிரி ஒருத்தர் பாட்டு போனாரு. இப்ப 370 லிஃப்ட் பண்ணப்ப பெரிய பிரச்சனை வெடிச்சிட்டு இருந்தது, நிறைய பேர் இறந்து போயிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்ப இங்க அதிமுக நவநீத கிருஷ்ணன் அங்க போய் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் எங்க எம்ஜிஆர் படியிருக்காரு தெரியுமான்லாம் அந்த மாதிரி வரலாறுலாம் பதிய வச்சாங்கப்பா.
பியூட்டிஃபுல் கேர் எதையோ பாடிட்டு இருந்தாரு.
சரி, ஒரு பாட்டுக்கு போட்டி நடத்தி பரிசு கொடுக்காம இருந்தா சரி நாடாளுமன்றத்துல.
ஆமா ஆமா ஆமா. இன்னொரு விஷயம் என்ன, அந்த நாடாளுமன்றத்துல நிறைய இந்த பட்ஜெட் தொடர்பான விவாதம் தானே போயிட்டு இருக்கு. அந்த விவாதம் வந்து நாடாளுமன்றத்துக்கு வெளியே, அதுவும் சமூக வலைதளத்துல இங்கே பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனுக்கும் மதுரை எம்பி சு வெங்கடேசனுக்கும் ஒரு வார் போயிட்டு இருந்துச்சு. அது வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி பதில் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுல வானதி சீனிவாசன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த கவச் சிஸ்டம் இருக்குல்ல, எங்க இருக்குன்னே தெரியாது, ஆனா இருக்குன்னு சொல்றாங்க பாஜக காரங்கெல்லாம் சொல்றாங்க.
ரயிலுக்குள்ள.
அதுக்கு வந்து 1112 கோடி ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதே வந்து அஸ்வினி வைஷ்ணவும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆனா நிதி ஒதுக்கியிருக்கோம்னா அது நிதியமைச்சரோட உரையில எங்கேயாவது இடம் பெறணும்ல. அது வந்து சு வெங்கடேசன் கேட்டிருந்தாரு. அது எங்கே அவங்க வந்து 5 இடத்துல பேசியிருக்காங்க ரயில்வே பட்ஜெட்டை பத்தி. ஆனா ஒரு இடத்துல கூட நீங்க சொல்ற 1112 கோடி கவச் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இல்லையே.
இந்த ஸ்கூல் பசங்க எல்லாமே இது நல்லவர் காதுக்கு மட்டும் தான் கேட்குங்கிற மாதிரி விளையாடுறாங்களே,
அப்ப வந்து வானதி சீனிவாசன் சு நல்லவர் இல்லைன்னு சொல்ல வராங்களா?
தெரியலையே.
சரி, ஓகே, அவங்க எதாவது சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, 68,000 கிலோமீட்டருக்கு இந்த கவச் வந்து பொருத்தணும், அப்படி பொருத்தினா 45,000 கோடி தேவைப்படும், நீங்க சொல்ற 1112 கோடியை வச்சு என்னதான் பண்ண முடியும்னு கேட்டிருக்காரு. அதெல்லாம் வந்து அது ஒரு விவாதமா போய்கிட்டு இருக்கு.
சேலத்துல காவல் நிலையத்தின் மீதே பெட்ரோல் குண்டு இன்னைக்கு காலையில வந்து வீசப்பட்டிருக்கு. சேலத்துல 30க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் இருக்கு. அதுல முக்கியமான காவல் நிலையம் பாக்குறப்ப எடப்பாடி காவல் நிலையம்.
ஓ, எதிர்கட்சி தலைவரோட தொகுதியிலே இருக்குல்ல.
ஆமா, இந்த காவல் நிலையத்தை சேர்ந்த ஒரு 3 காவலர்கள் போன வாரம் தான் சஸ்பெண்ட் ஆனாங்க. காரணம் என்னன்னா, குட்காவெல்லாம் புடிச்சிட்டு வந்து இவங்களே தனியா டீல் போட்டு வித்துட்டு இருந்திருக்காங்க.
ஓ, இது வேற நடக்குதா?
ஆமா, முதலீடு இல்லாத ஒரு வருமானத்துக்காக, பேசிவ் இன்கம்காக ஒரு 3 காவலர்கள் காவல் நிலையத்தையே குட்கா வியாபாரம் பண்றது ஒரு இடமா மாத்தி வித்துக்கிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் வேற. ம்.
அதை கண்டுபிடிச்ச காவலர்கள் அவரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சாங்க.
ஓ
இன்னைக்கு காலையில என்ன நடந்திருக்குன்னா, மர்ம நபர்கள் சில பேர் அந்த காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் குண்டை வீசிட்டு எஸ்கேப் ஆயிருக்காங்க.
ஓ, அந்த குட்கா வித்துக்கிட்டு இருந்தவங்களா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
அது தெரியல. அதனாலதான் எஸ்பி வந்து நேர்ல விசாரிச்சு உத்தரவு போட்டிருக்காரு. தனிப்படிலாம் அமைச்சிருக்காங்களாம், யார் காவல் நிலையத்தின் மீதே பெட்ரோல் குண்டு வீசுறது, இங்கதான் அமைதி பூங்காவாக இருக்கிறது.
எங்க இருக்கு? அதான்.
முதலமைச்சர் சொல்றாருல, காவல்துறை மந்திரி தான் சொல்றாரு. இப்ப தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்காங்களாம், சீக்கிரம் புடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
நேத்து ஏதாவது பஞ்சாயத்து நடந்ததா காவல் நிலையத்துல, ஏதாவது கட்ட பஞ்சாயத்து நடந்ததா, இல்ல நிலத்தகராறு ஏதாவது நடந்ததா, யாராவது நீங்க பஞ்சாயத்து பண்ணி வச்சீங்களாங்கிற அந்த விசாரணையுமே அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் மேல எல்லாம் கேட்டிருக்காரு எஸ்பிஏ.
சரி, அந்த தொகுதி எம்எல்ஏ எடப்பாடி பழனிசாமி கொந்தளிச்சாரா?
எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு நாளை மறுநாள் கொந்தளிப்பாரு.
ஆனா
அவர் எப்பயுமே 2 நாள் டிலேவா தான் வருவாரு.
ஆமா, இப்ப வந்து ஒரு விஷயத்துக்கு வந்திருக்காரு. 2 நாள்ல ஒரு வாரம் டிலேவா வந்திருக்காரு. என்ன அப்படின்னா, மாப்பி முதல்வர் இங்க வந்திருந்தாருல, முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக இங்க வந்திருந்தாரு, கோவைக்கு வந்திருந்தாரு மோகன் யாதவ். வந்து இங்க உள்ள தொழிலதிபர்கள், ஆலை அதிபர்களோடலாம் ஒரு மீட்டிங்லாம் நடத்திட்டு போனாரு மோகன் யாதவ். அதை பத்தி தான் இப்ப பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மாப்பில இருந்தெல்லாம் இங்க வந்து கோவை திருப்பூர்ல உள்ள ஜவுளி தொழிற்சாலையெல்லாம் அங்க போய் முதலீடு பண்ண போறாங்க. இங்க வந்து தமிழ்நாட்டுல உள்ள முதலீடுகளே அண்டை மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதை கூட அந்த அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல தொழில்துறை அதில் பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி முதல்வர் வந்து விமர்சிச்சிருக்காரு. ஆனா அதுல ஒரு பாயிண்ட் தான் இடிக்குது, மாப்பியை வந்து அண்டை மாநிலம் அப்படின்ட்டு இருக்காரு. கேரளா கர்நாடகா தான் அண்டை மாநிலம். சரி, ஓகே
இதுல என்னன்னா, மாபி முதல்வரே இங்க நிறைய பெஸ்ட் பிராக்டிஸ் இருக்கு, அதெல்லாம் நான் கத்துக்கிட்டு எங்க மாநிலம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம்னு அவரே சொன்னார். இங்க
சொன்னாரு.
ஆனா வந்து இந்த ஜவுளி துறையில இருந்து இங்க இருந்து அங்க முதலீடுகள் போகுதாங்கிறதையும் செக் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் அதை கிளப்பியிருக்காருல்ல.
ஓகே, அதே மாதிரி நெல்லையில நாங்குநேரியில ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ம்.
காவல்துறை வழக்கமா அந்த வாகனங்கள்லாம் செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு வாகனத்தை நிப்பாட்டிருக்காங்க. முன்னுக்கு பிறனா பேசியிருக்காங்க அங்க வந்தவங்க.
ம்.
காரை செக் பண்றப்ப சுமார் 75 லட்சத்துக்கான கள்ள நோட்டுகள் பறிமுதல் வந்து பண்ணிருக்காங்க.
ம்ஹும்.
விருதுநகரை சேர்ந்த ஒருத்தர், தென்காசியை சேர்ந்த ஒருத்தர்னு மூவரை அரெஸ்ட் பண்ணி இந்த பணம் எங்கிருந்து அச்சடிச்சு எடுத்துட்டு வந்தீங்க, எங்க கொண்டு போய் கொடுக்க போனீங்கிற விசாரணை வந்து போய்கிட்டு இருக்கான். இப்ப கள்ள நோட்டு புழக்கமும் இருக்கா அமைதி பூங்கா மாநிலத்துல?
ம். ஆமா.
செந்தில் பாலாஜி கைதாகி ஜெயிலுக்கு போனதும் பொறுப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டாரு கே என் நேரு கோவைக்கு.
கோவைக்கு.
இப்ப வந்து கோவையில இந்த கவுன்சிலர் கூட்டம், நிர்வாகி கூட்டம்லாம் நடந்திருக்கு. அதுல ஒரு பெண்மணி வந்து எழுந்திருச்சு கட்சியை சும்மா தோரணம் கட்டி கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருந்தாங்க. கே என் நேரு இந்த ஆரம்பிக்கிறப்பவே தெரிஞ்சுக்கிட்டாரு. அம்மா உட்காருமா, அம்மா உட்காருமா, நான் பேசுறேம்மா உட்காருமா உட்காருமான்னு அவங்க பேசிட்டே இருந்தாங்க.
ம். ஆ.
கடைசியில நானும் வந்து இந்த உள்ளாட்சி தேர்தலில் நின்று படிப்படியா சேர்மனே அப்படிதான் வந்திருக்கேன் நான், அதெல்லாம் நீ வர முடியும் அப்படின்னு. அவங்களோட குமுறல் என்னவா இருந்ததுன்னா, நாங்க கட்சிக்கு தேஞ்சு உழைச்சி ஒண்ணுமே கிடையாம இருக்கோம், ஆனா சில பேர் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு மாதிரி போயிட்டு இருக்காங்க, உழைக்கிறவங்களுக்கு மரியாதை இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க பெண்மணி சொன்னாங்க.
ம்.
கடைசி வரைக்கும் பேச விடல கே என் நேரு. ஏன்னா பத்திரிகைகளெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க, இப்படி வெட்ட வெளியில நம்ம வந்து சமாளிச்சிருக்கோம்.
ஆமா. ஆ.
அதை நல்லா சமாளிப்பாப்புல கே என் நேரு, எப்பயுமே சூப்பரா சமாளிப்பாரு அவரு.
ஆமா. அதனால ஒரு மாதிரி சமாளிச்சிருந்தாலும் அந்த திமுக கவுன்சிலர்கள் கூட்டத்துல ஒரு சலசலப்பு நடந்திருக்கு.
கட்சிக்காரங்க அதிருப்தியா இருக்காங்கன்னு வெளிப்படையா தெரியாது.
ஆமா. இதுல எதை ஒட்டி நடந்திருக்கு அப்படின்னா, அந்த கோவை மேயர் வந்து இது ராஜினாமா பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பதிலாக வந்து திமுக கவுன்சிலர் ரங்கநாயகியை வேட்பாளராக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் இவ்வளோ நாள் உழைச்ச எங்களுக்கெல்லாம் என்ன கொடுக்குறீங்கிற ஒரு குமுறல் தான் அந்த பேச்சில் இருந்தது. இப்போ வந்து ரங்கநாயகி எந்த போட்டியும் இன்றி அவங்க வந்து கோவை மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
போன வருஷம் அந்த கார் பந்தயத்தை டிசம்பர் மாசத்துல நடத்த திட்டமிட்டது தமிழ்நாடு அரசு. ஆனா மழை வெள்ளம் வந்து அது நடத்த முடியாம போயிடுச்சு. தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருந்தாங்க.
ம்.
இப்ப ஆகஸ்ட் 31 செப்டம்பர் 1ஆம் தேதி சென்னையில நடக்க போகுது.
ஓகே.
அதுக்கான அந்த டிக்கெட் விற்பனை ஆரம்பிச்சிருக்காரு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
ஓ, அவர் இப்ப கார் பந்தய டிக்கெட்டும் வைக்கிறாங்களா?
தொடங்கி வைக்கிறதா நிகழ்ச்சிய?
ஓ, தொடங்கி வைக்கிறதா? இல்ல படம்லாம் முன்னாடி டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தேட்டர்ல தான் அவங்க கம்பெனில இருந்து டிக்கெட்லாம் வித்தாங்க.
ஆமா, ஓகே. அது டிக்கெட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பழக்கம் இருக்கா இல்லையா, அதனால இதுலயும் வந்து டிக்கெட் வைக்கிறாரு.
சரி சரி. ஆ.
ஓகே, அப்ப களை கட்ட போகுது ஆகஸ்ட் இறுதியில அப்படிங்கிறது தெரியுது.
ம். ஓகே. ஆ.
இப்ப சென்னை மழை வெள்ளத்தை பத்தி பேசுறப்ப எல்லாரும் இப்பயே பேச ஆரம்பிச்சிருக்காங்க சென்னையில. ஏன்னா கேரளால பாத்தீங்களா இல்லையா, வழக்கத்து அதிகமான மழை, அதே மாதிரி வட மாநிலங்களையும் வழக்கத்து அதிகமான மழை. நம்ம இங்க உஷாரா இருந்துக்கணும், கொஞ்சம் போட்லாம் வாங்கி வச்சு ரெடியா இருக்கணும்னு தான் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ.
ஆமா, இப்ப இந்த கேரளா நிலச்சரிவு ரொம்ப ஒரு சோகமான சம்பவம் தான். ஒரு 9 நாட்களாக அந்த மீட்பு படையினர் இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நிறைய உடல்கள் கிடைக்கவே இல்லைன்னுலாம் சொல்றாங்க.
இந்த சூழல்ல அடையாளம் தெரியாத சுமார் ஒரு 180 உடல்கள் ஒரே நேரத்துல நேற்று வந்து அடக்கம் செய்யப்பட்டது. கேரளாவில் அடையாளம் தெரியாத அந்த உடல்கள் இருந்து டிஎன்ஏ மாதிரிகளை மட்டும் எடுத்து அந்தந்த சமாதிக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்காங்க. மேபி அவங்களோட உறவினர்கள் தேடி வந்தாங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்கு கேரளா அரசாங்கம்.
ம்.
ஆனா ஒரு ரொம்ப ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தான். இந்த சூழல்ல கேரளா மீது மத்திய அரசு விமர்சனமும் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா. ஏற்கனவே வந்து சமூக ஆர்வலர்கள்லாம் அது வந்து ஒரு வனப்பகுதியில இருந்து மரங்களை அழிச்சிட்டு அங்க வீடு கட்டும்போது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மத்திய சூழலியல் துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் வந்து கிட்டத்தட்ட இதே தான் சொல்லியிருக்காரு. குஜராத்ல ஆரம்பிச்சு தமிழ்நாடு வரையும் வர அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து சில பகுதிகளை சூழலியல் பாதுகாக்கப்பட்ட பகுதியா வந்து அறிவிக்கணும் அப்படின்னு நாங்க வந்து சொல்லியிருந்தோம். அதை மாநில அரசுகள் சில அரசுகள் கண்டுக்கவே இல்லை. குறிப்பா கேரளா கவர்மெண்ட் வந்து அதை மனித வாழ்விடமா விரிவாக்கம் பண்ணிட்டே போனாங்க அந்த வனப்பகுதியை. அதோட விளைவு தான் இந்த மிகப்பெரிய நிலச்சரிவுங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஆய்வு பண்ணணும்.
ஆனா விமர்சனம்லாம் பண்றாங்க, கொடுக்குற அந்த உதவித்தொகையை கரெக்டா கொடுக்குறாங்க கேட்டா இல்லவே கிடையாது. ஏன்னா 2020ஆம் ஆண்டு கேரளால இதே ஆகஸ்ட் 6 அன்னைக்கு இடுக்கி மாவட்டத்துல நிலச்சரிவு ஏற்பட்டு சுமார் 70 பேர் இறந்து போனாங்க. மாநில அரசு இறந்து போன குடும்பங்களுக்கு 5 லட்ச ரூபா நிவாரண தொகை அறிவிச்சிருந்தாங்க. மத்திய அரசு சார்பாக 2 லட்ச ரூபா அறிவிச்சிருந்தாங்க. 4 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இந்த 2 லட்ச ரூபாய் கொடுக்கவே இல்லை அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு.
ம்.
கேரளா எம்பிக்கள் பல பேர் வந்து நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்பி அதுக்கு பதிலும் சொல்லவே கிடையாது. அவங்க இவங்க விமர்சனம் பண்றது நியாயமா சொல்றதெல்லாம் ஓகே தான். நீங்க அறிவிச்ச தொகையாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? ஆல்ரெடி குடும்பத்தை இழந்திருக்காங்க அவங்க.
ம்.
மாநில அரசு கொடுத்து கொஞ்சம் கை தூக்கி விடுறாங்க. மத்திய அரசு நீங்களும் வரி தானே வாங்குறீங்க அந்த மக்கள்கிட்ட இருந்து, கொஞ்சம் கை தூக்கி விட்டா என்ன?
ஆமா, அதுதான் வந்து வெறும் அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்கு போல அப்ப அந்த விஷயத்துல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அந்த wayanad பகுதியில மீட்பு பணிகள் போயிட்டு இருக்கு. நிறைய பத்திரிகையாளர்கள், மீட்பு பணியில இருக்கிற வீரர்கள் நிறைய பேர் போய் குழும்பியிருக்காங்க. இந்த நேரத்துல வந்து அங்க சில தொற்று அபாயங்களும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் சொல்லியிருக்காங்க. ஸோ அங்க இருக்க எல்லாருமே மாஸ்க் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தடுப்பு மருந்துகளும் நாங்க விநியோகிப்போங்கிற மாதிரி கேரள சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க.
எப்ப பார்த்தாலும் சிரிச்சு பேசிட்டு ஃபன்னா இருக்கிறதுனால
இவனுக்கு என்னப்பா சந்தோஷமா ஜாலியா இருக்கான்னு தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க sir.
Iran Israel war investor portfolio நேற்று கவுந்துருச்சுல, அதை போட்டிருக்காங்க. 12th biology குரூப்ல எடுத்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டே டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் வேலைக்கு தேர்வு எழுதுறது எல்லாம் ஒரே ஆளா? அவரை ஏன்னு அடிக்கிறீங்க?
ஷேக் ஹசீனாவிற்கு சொந்த விமானம் இல்லையான்னு கேக்குறான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம். வளர்ச்சி பாதையில போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறாரு. ஆனா அங்க இருக்க மக்கள், எதிர்கட்சி எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, வளர்ச்சி பாதையில கூட இல்லைங்க, நாங்க சிக்கி முக்கிய காலத்துக்கு போய்கிட்டு இருக்கோங்கிறாங்க அவங்க.
காஷ்மீரை. ஆமா. ஏன்னா இப்போ இவங்க 3வது முறை ஆட்சிக்கு வந்தோடனே நிறைய தீவிரவாத தாக்குதல் வேற நடந்துச்சு.
ஆமா, அதனால வளர்ந்த மாதிரி இருக்கு, வளராத மாதிரி இருக்கு நமக்கு.
ம்.
அதனால மலர்ந்தும் வளராதங்கிற மாதிரி வளர்ந்தும் வளராதங்கிற விருதை பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.